நம்ம வாழுறது கொஞ்ச நாள் தான் உலகத்தில். என்ன சொல்கிறீங்க? அந்த வாழ்க்கையை நம்ம வாழுற வரைக்கும் உண்மையாக வாழ்ந்துட்டு போயிடணும். துரோகம் பண்ணிட்டு அடுத்தவங்க கழுத்தை அறுத்து தாலி அறுக்கிற அளவுக்கெல்லாம் வாழக்கூடாது. என்ன சொல்கிறீங்க? ரெண்டாவது மெயினாக என்ன ஒரு விஷயம் சொல்லணும், நம்ம எந்த நாய்கிட்ட பழகுனாலும் சரி தான், எந்த நாய்கிட்டையும் உண்மையாகவும் இருக்கக்கூடாது, உண்மையாகவும் பேசக்கூடாது. நம்ம பர்சனலாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிறது எந்த நாய்க்கும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னேன்னு வச்சுங்களேன், அது நமக்கே வந்து பாழாக முடிஞ்சிருது. நம்ம நினைக்கிறோம் அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன எல்லாம் உள்குத்து வச்சு தான் நம்மக்கிட்ட பழகிக்கிட்டு இருக்கு. எந்த நாயும் உண்மையாக இல்லை. அதுக்கு என்ன தேவைப்படுது? காசு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான். எந்த நாயும் நமக்கு உண்மையாக இருக்கிறதில்ல. அதுக்கு வந்துட்டு இந்த ஆடு மாடு கோழி மிருகம் இருக்குது இல்லைங்களா, அதே நன்றி உள்ள ஜீவன் தான். இந்த மனுஷ ஜென்மங்கள் இருக்க அப்புறம் நன்றி கெட்ட நாய்ங்க, அந்த நாய்ங்க தான் நம்பிய துரோகி. உலகத்தில் பார்க்க போனால் இந்த மிருகங்க மட்டும்தான் உண்மையாக இருக்குது. மனுஷன் எல்லாமே நாயை விட கேவலமாக தான்.